எல்லாத்துக்கும் வணக்கம். அ நம்ம பார்க்குற இந்த பூமி பார்த்தீங்கன்னா, ஊர தொட்ட மாரியே, ஊரோட பார்டர்லயே இருக்கக்கூடிய ஒரு ரெண்டு ஏக்கர் விவசாய நிலம் நம்ம சேலுக்கு பார்க்குறோம். அ இந்த இடம் கரெக்ட்டா எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க பொள்ளாச்சியிலிருந்து நம்ம தெற்கு சைடு வந்தீங்கன்னா, ஆழியார் போற வழியில அங்கிருந்து நீங்க கரெக்ட்டா நாமோ சுங்கம், அங்கிருந்து கிழக்கு சைடு வந்தீங்கன்னா, புங்கமுத்தூர் அப்படின்ற ஊர தொட்ட மாரியே இந்த பூமி அமைஞ்சிருக்கு. ரோடு பேஸும் பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு இருநூத்தம்பது அடிக்கு மேல நல்லாவே கிடைச்சிருக்கு. ஊரும் பக்கத்திலேயே இருக்கு. ஊரோட பார்டர்லயே அமைஞ்சிருக்கு. மண்ணும் பாருங்க நல்ல செம்மண் பூமி. ரோட் பேஸும் நல்லா இருக்கு. நம்ம இடத்த தொட்ட மாரி இது மேற்கு சைடு பார்த்தீங்கன்னா, இது ஒரு ரெசார்ட் இது. இந்த ரெசார்ட்ட தொட்ட மாரி நல்லா இப்ப ரன்னிங்ல இருக்கு. நெறைய பேர் வந்து போயிட்டு இருக்காங்க. இந்த ரெசார்ட்ட தொட்ட மாரியும் நம்ம பூமி அமைஞ்சிருக்கு. பூமியும் நல்லா மட்டமா, சமமா அமைஞ்சிருக்கு. ஊருக்கு பக்கத்திலேயே இருக்கு. ரெண்டாவது ரோட் பேஸ் நல்லா இருக்கிறனால, நீங்க யாராவது ரெண்டு நண்பர்கள், மூணு நண்பர்கள் சேர்ந்து வாங்குறனாலும் வாங்கிக்கலாம். நல்ல ஒரு அருமையான பூமி இது. இந்த இடத்தோட ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஏக்கரின் விலை அறுபது லட்சம் ரூபாய் கேட்குறாங்க. நீங்க இடத்த நேர்ல விசிட் பண்ணுங்க. இந்த ஏரியால என்ன மார்க்கெட் ரேட் போதோ அந்த ரேட்டுக்கு நம்ம பேசி பண்ணிக்கலாம். மேலும் இந்த இடத்தோட டீட்டெயில்ஸ் ஏதாவது தேவைப்பட்டாலோ, இல்ல இந்த இடத்த நீங்க விசிட் பண்ற மாரி இருந்தாலோ, நம்ம ஸ்க்ரீன்ல குடுக்குற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இதே மாரி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸ் ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் நம்ம சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.